ஆயா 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 சோயா சோயா.
வீட்டை வீட்டாவா வச்சிருக்கா? ஹ. அந்த காலத்துலலாம் என் வீடு எப்படி இருக்கும், இப்ப பாரு, அங்க சாமா இங்க சாமா, ஆ ஒரு சுத்த பத்தன்றதே இல்லை. அவ என்னதான் பண்றாளோ ஏதுதான் பண்றாளோ தெரியலையே எனக்கு. ஆ ஏண்டி லதா, லதா, ஏ லதா, குரலோ கொடுக்க மாட்டாளே. இப்போ தெரியும் எனக்கு. அவளை என்னைக்கு என் புள்ள கட்டின்னு வந்தானோ அப்பத்துல இருந்தாதான் எனக்கு தெரியும் அவ மதிக்க மாட்டாடான்னு சொன்னனே, அவ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கட்டினான். இப்போ அனுபவிக்கிறேன் என் புள்ள. ஒரு கோலம் போடுறாளா, ஏதாவது பண்றாளா? வீட்டுக்கு ஒரு அத்தை காட்சி வந்துக்கிறோமே, ஒரு டீக்கு தண்ணி கொடுக்குறாளா? ஒன்னும் கொடுக்க மாட்டாளே. கடவுளே, என்னத்த நான் சொல்றதோ.
வாங்க ஆண்டி, எப்போ வந்தீங்க? எதுக்கு வந்த உடனே கத்திக்கிட்டே இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊரில் ஆடு மாடு உங்கள் பொண்ணுலாம் சௌக்கியமா? எங்கே போனாருன்னே தெரில. உங்கள் புள்ள போனவர் ஆளே காணோம், இன்னும் வரல. சரிங்களா? சாப்பிட்றீங்களா? நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு அடுப்பாண்ட ஏதாவது செஞ்சு வச்சுக்கிறா பாருங்க, போய் போட்டு சாப்பிட்டு வாங்க. காஃபி எல்லாம் போட்டு தான் வச்சுக்கிறேன், ஊற்றி குடிச்சிட்டு வந்து வந்து தெம்பாக பேசுங்க. வந்த உடனே லப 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 லபன்னு கத்துறது தான் உங்களுக்கு வேலையா? வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு? ஆ வந்தம்மா என்னம்மா எப்படிம்மா இருக்கிற, உடம்பு எப்படி இருக்குது, அவன் வேலைக்கு போகிறானா, குழந்தை என்ன பண்ணுது, அதெல்லாம் கேட்கறது கிடையாது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள வச்சுட்டு எப்படி லோல் போடுறாள், ஃபீஸ் கட்டினியாம்மா, என்ன பண்ணுறம்மா, அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. வந்த உடனே கம்ப்ளைண்ட் பண்ணின்னு வரீங்க. வீடு வாசல் நல்லா இல்லை, குப்பையாக இருக்குது, இதே தானா உங்களுக்கு எப்போ வந்தாலும்? ஆ உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. நீங்கள் ஏன் தான் வரீங்கன்னே தெரில எனக்கு. வீட்டுக்கு நீங்கள் வந்தாலே எனக்கு ஒரு தொல்லையாக இருக்குது. அவர் வருவார், இப்போ என்னை ஈத்து போட்டு ரெண்டு அடி அடிச்சா உங்களுக்கு மனசு சந்தோஷமாயிடுமா? அதானே எதிர்பார்க்குறீங்க? ஆ எதுக்கு தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே தெரியலையா? இதே உங்கள் பொண்ணாக இருந்தால் அந்த மாதிரி பண்ணுவீங்களா நீங்கள்? என் வாழ்க்கையே வேஸ்ட்டாக போச்சு பாரு. நீங்கள் வந்தாலே எனக்கு கஷ்டம்தான். கடவுளே, நான் எந்த தெய்வத்துக்கு சொல்லிட்டு அழுகுறேனே தெரில. ரெண்டு குழந்தைகளை வச்சு எனக்கு கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெரிய போகுது? நீங்கள் வருவீங்க ஜாலியாக, அந்த பொண்ணு வீட்டில் ரெண்டு நாள், இந்த பொண்ணு வீட்டில் ரெண்டு நாள் வந்து எனக்கு டார்ச்சர் கொடுத்து தான் அங்கே வரீங்க. ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க, அங்கே போக வேண்டியது தானே? எப்போ பார்த்தாலும் ஆறுமுகம் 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 தான் உங்கள் பிள்ளையா? நீங்கள் வேறு புள்ளையே இல்லையா உங்ககிட்ட? ஆ வயசாயிடுச்சே தவிர கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாது இந்த ஆன்ட்டிக்கு.
டைட்டில் பத்தியா இதுக்கு? ஆண்டி ஆண்டி ஆ ஊர் நாட்டுல சாணி தட்டின்னு தான் சாணி. இவளை போயிட்டு என் புள்ள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணானே. இப்ப பாத்தியா ஃபோனு அது இது எல்லாம் வந்த உடனே ஆண்டியா ஆண்டி அத்தெல்லாம் மறந்துடுச்சு போல ஆண்டின்றா. ஆ யாரும்மா நான் போயிட்டு டீ போட்டு வச்சுக்கிறேன், நான் குடிக்கணும், நீ சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிற, நானே போயிட்டு சாப்பிடணுமா? ஆ நல்லா தான் கதையா இருக்குது. அதுதாண்டி உனக்கும் என் பொண்ணுங்களுக்கும் உள்ள வித்தியாசமே. ஆ என்னதான் இருந்தாலும் நீ வந்து இன்னொருத்தி பொண்ணு தானே, அப்படிதான் இருப்பியே. இதுவே என் பொண்ணா இருந்தா ஐயோயோ அம்மா வந்துக்கிறாங்களே, கறி எடுக்கணுமா, மீன் எடுக்கணுமா, ஆட்டை வறுக்கணுமா, அதை பண்ணணுமா, இதை பண்ணணுமான்னு வாய்க்கு ருசியா வகை வகையா செஞ்சு போடுவா. நீ மருமக தானே, எனக்கு எப்ப விஷம் வைக்கலாம் தாண்டி இருப்ப. எல்லாம் என் புள்ளைய சொல்லணும். வரட்டும் அவன், அவன் எங்கதான் போய்க்கிறானோ, நீ என்ன தலவாணி மந்திரம் போட்டியோ அவனை அப்படி மாத்தி வச்சுக்கிறியே.
யாரு நான் வந்து உங்களுக்கு விஷம் வைக்கிறேன்னா? நான் என்ன அப்படி மாணவர் வளர்ப்பு வளர்த்தாங்க எங்கள் அம்மா அப்பா எங்களை எல்லாரையும் விஷம் வச்சு சாவ சொல்லி அனுப்பிச்சிக்கிறாங்க தேனாம்பட்டிக்கு. ஆ நாங்களாம் அந்த மாதிரி வளர்ப்பெல்லாம் வளர்க்கல எங்கள் அம்மா அப்பாலாம். சரியா? இன்னும் இன்னொரு வாட்டி மாதிரி சொல்கிற வச்சுக்காதீங்க. ஏதோ ஆன்டின்னு கூப்பிட்றாங்கன்னா இந்த நாகரிகமாக உலகமே மாறிச்சுன்னு ஆன்டின்னு கூப்பிட்டா ரொம்ப ஓவராக சுளுத்துக்கிற. உன்னை வாப்போன்னு தான் சொல்லணும், நம்மளை மரியாதை கொடுத்தா ரொம்ப தான் பண்ணுற நீ. வரட்டும் அவன், உன் புள்ள வரட்டும், அவனுக்கு உனக்கு ஒரு வழி ஆகாத நீ விட மாட்டேன் நான். வந்தம்மா பெரிய மனுஷன் வந்தம்மா நடந்தம்மா நல்லா மரியாதையாக இருக்குதம்மா, என்னம்மா செஞ்ச, சாப்பிட்டியாம்மா, சாப்பாடு போடுமா, என்ன பண்ணுறம்மா, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போச்சாம்மா, சரி ஏதோ என் கையில் கிடச்சிது இந்தாம்மா குழந்தைங்க இதை வாங்கின்னு வந்தம்மா, இந்த ஃபீஸ் கட்டு காசு வச்சு அவனுக்கு கூட உனக்கு தகுதி கிடையாது, அந்த மாதிரி ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேற, அவ்வளோ சொத்து வச்சுக்கிறிய, எல்லாம் பொண்ணுங்களுக்கு தான் வைக்க போகிற, பிள்ளைக்கு என்ன செய்கிற நீ? எங்களை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து கணக்கு கேட்டுனுக்கிற, என்ன ஒரு குறை சொல்கிறது தான் வர. பெருசாக ஆகிட்டா ப வயசாயிடுச்சுன்னா பத்தாது, அறிவு வேணும், முடிதான் நரைச்சிக்கதான் மூளை கிடையாது உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் வரும்போதெல்லாம் கம்ப்ளைண்ட்டு, வரும்போதெல்லாம் கம்ப்ளைண்ட்டு. நான்லாம் பார் நான்லாம் பார்த்துனே இருப்பேன் ஆண்டி, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னு வச்சுக்க அப்போ நான் ஏடா கூடமாக ஆகிடுவேன் சொல்லிட்டேன். நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் நான்.
என்னது என்ன நீ வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறியா? ஒரு குடும்பத்து பொம்பளை வாயில வரத்தா இதெல்லாம் போலீஸு அது இதுன்னு. ஆ நல்லா தாண்டி வளர்த்துக்கிறாங்கம்மா உங்க வீட்டுல உன்ன, பரவாயில்ல. ஐயோ அவ்வா பொண்ணு இட்டுன்னு வரும்போது வாய் செத்த பொண்ணு, நான் இப்ப பேச்சா பேசுறாவோ? ஆ போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாமா அவங்கள? ஆ ஏண்டி பொழுத நிக்க அந்த போனியே போட்டு நோண்டின்னு இருக்கிறியே, ஒரு குடும்பத்து வேலையை செய்யடி, ஒரு தண்ணி புடிடி, ஒரு சாமான கழுவுடி, ஒரு துணியை துவைடின்னு சொன்ன பாவம் எனக்கு பத்தியா போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாங்கல்ல. அதான் இவளே இப்படி இருக்கிறானா, பொண்ணு ஒண்ணு என் பேத்தி, அந்த பொண்ணை எப்படி வாழ்த்துக்கிறாளோ என்னவோ தெரியலையேடா கடவுளே ராமா சிவசிவா.
அடப்பாவமே, அதான் வரட்டும் வரட்டும், அவன் வரட்டும், என் புள்ள வரட்டும்டி. இருடி, உன்னை இந்த ஊட்ட விட்டு உன்னை நான் அனுப்பல. சத்தி மாடி பாரு நீ பாப்படி, அப்ப பாப்படி என்ன. அவன் வரட்டண்டி, இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டண்டி. என்னையாடி சொல்ற போலீஸ்ல புடிச்சு கொடுப்பேன்னு? ஆ அத்தை அத்தைன்னு ஓடி அருவியடி. ஆ இப்ப பார்த்தா அந்த போனு உன்னை மாத்திடுச்சாடி. ஆ இந்த போனாலேயே தாண்டி இந்த மாதிரி குடும்பமே அழிஞ்சு போற காரணமே. அட கடவுளே.
ஆன்ட்டி, ஃபோனு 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 ஃபோனை பற்றி நீங்கள் பேசுகிறவள வச்சுக்காதீங்க இன்னொரு வாட்டி, சரியா? ஃபோனு நம்ம நல்லதை பார்த்தா நல்லது நடக்கும், கெட்டதை பார்த்தா கெட்டது நடக்கும். நல்லதே நினைங்க, நமக்கு எல்லாமே நல்லதுதான் நினைக்கும். ஃபோனில் நன்மை எவ்வளோ இருக்குது தெரியுமா? சும்மா ஃபோனை பற்றியே சொல்லிக்கிறீங்க எப்போ பார்த்தாலும். ஃபோன் நோண்டவங்களா கெட்டவங்களா? உங்கள் பொண்ணுங்களை ஃபோன் நோண்டது கிடையாது, உங்கள் பசங்க ஃபோன் நோண்டது கிடையாது. நான் தான் நோண்டேன் நான் ஃபோனு. எனக்கு தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா? நான் ஃபோன் எடுத்தால் தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லினுக்கிறீங்க. சரியா கேட்கல காது. இந்த மாதிரி சொல்கிற வச்சுக்க அவ்வளோதான். லவ் பண்ண லவ் பண்ண லவ் பண்ண நான் லவ் பண்ணது ஒன்று தான் நான் பிரயோஜனமே, அது மட்டும் தான் நான் கண்டது. நான் நல்ல புள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சேன்னு பேசுகிறீங்க. அவன் டெய்லி குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான். அதெல்லாம் நான் எங்கே போய் சொல்கிறது? நான் அடிக்கிறதா இருந்தால் எல்லாரையுமே அவன் குடும்பத்தோடு அடித்து அடிக்கணும், போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும். நான் நான் சரி ஏதோ குடும்பம் ஆயிடுச்சு, இந்த குழந்தைங்கள ஆயிடுச்சு, நான் கம்முன்னுக்கிறேன். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லினுக்கிறீங்க. இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வச்சுக்காதீங்க, சரியா? அவன் வரட்டும், அவன் வந்தால் தான் இருக்குது. நீங்கள் அழுது காமிக்கிறது கிடையாது, நான் தான் அழுகணும். இப்போ நான் தான் தலையில் வாயில் அடிச்சுட்டு அழுகணும். நீங்கள் அழுகுறதோட நான் தான் அழுகணும். எப்போ பார்த்தாலும் நடிப்பு நடிச்சுட்டு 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 என்னை அடி வாங்கி விட்டு போகிறேன். இந்த ஆண்டிக்கு இதே வேலை தான். மூஞ்ச பாரு, அந்த ஆண்டிக்கு மூஞ்சி நல்லா இருக்குது. இன்னும் நல்லா மூஞ்சி இருந்தால் அவ்வளோதான். இந்த மூஞ்சை வச்சு வந்துடுது அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி பொண்ணுங்க கிட்டலாம் போக வேண்டியது தானே. ஆண்டி மூஞ்சி ஐயா அசிங்கமாக கேட்டு விட்ருவோம். இதே மாதிரி எனக்கு கடுப்பேத்திருந்தீங்கன்னா போ, ஏன் அவன் புருஷன் வர அடியே போயிடு, இல்லை வச்சுக்க நானே உன்னை என்ன சொல்லி செஞ்சிருவேன் சொல்லிட்டேன் நான். அந்த ஆள் போனான் காணோம், போய் கதவு திறந்து பாரு, போ அவன் வரான் நான் பாரு. நான்லாம் உனக்கு ஏன் தண்ணி கூட மொண்டு கொடுக்க மாட்டேன், ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு கொடுக்க மாட்டேன். நீயே போய் குடிச்சா குடி, குடியே அடிப்பேன். உனக்கு மரியாதையே உனக்கு அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன் நான். ஏதோ ஒரு பெரிய மனுஷன் நானும் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறேன். வரும்போதெல்லாம் போகும்போதெல்லாம் புடவை எடுத்து கொடுத்து உன் ப உன் பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து உனக்கு பஸ் பார் கொடுத்து அனுப்புகிறேன். ஆ நீ எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லினே இருக்கிற. உனக்கு எது குறை வச்சேன்? நான் வந்து ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆ எவ்வளோ பாடு எடுத்துருப்போம் இந்த வீட்டில், நான் எவ்வளோ செஞ்சுருப்பேன். உனக்கு ஏதாவது செஞ்சு உனக்கு ஏதாவது கம்மி பண்ணேன் நான்.
லதா, என்ன ஒரே சவுண்டா இருக்கு வெளியா? நான் கேட்டுனே இருந்தேன், ஒரே சவு ஒரே சவுண்டா இருக்கு, எல்லாம் சொல்லினுக்கிறாங்க. அம்மா வாம்மா, எப்பம்மா வந்த?
என்ன காப்பி தண்ணி எதனா கொடுத்தியா எங்க அம்மாக்கு? அம்மா காப்பி எதனா கொடுத்தாலம்மா லதா?
என்ன நீ எனக்கு கேள்விலாம் கேட்டுன்னு வர வரும்போது காப்பி குட்டியா கீப்பி குட்டியான்ட்டு சாப்பாடு இருக்குது, காஃபி இருக்குது, எல்லாம் போட்டு வச்சுட்டு தான் உட்காந்துக்கிறாங்க. போய் சாப்பிட வேண்டியதானே? ஒரு ஆள் போட்டு கொடுப்பாங்களா? உம்மா நான் ரொம்ப அப்படியே தடியா ஊடின்னு வராங்க, போய் சாப்பிட்னா ரொம்ப பேசுறாது. என்ன நான் கேள்வி கேட்குறான் தெரியுமா? உங்க அம்மா ரொம்ப மரியாதை குத்தி பேசுகிறேன் நான் சொல்லிட்டேன். நான் எங்கள் வீட்டில் எல்லாரையும் வர வச்சிருவேன். நான் ஓவரா பண்ண இதோட லாஸ்ட் டைம் சொல்லி வச்சுட்டு அவங்க எவ்வளோ போல வந்த உடனே ரொம்ப மனசு கஷ்டமா பேசிட்டாங்க. என்ன பண்ணிட்டேன் உங்க அம்மா? ஒரு சரடு எடுத்து போடுதோ, ஒரு வளையல் வாங்கி கொடுத்துக்குதா எனக்கு. அது அவ பொண்ணு மட்டும் எல்லாம் செஞ்சுனுக்குறாள் பொம்பளை, எனக்கா செஞ்சுனுக்குறா? சின்ன மருமகளை போய் அவளை செஞ்சுட்டு வராள், அவளை எடுப்பு வேலை செய்யற, என்ன வந்து எடுப்பு வேலை செய்யற, என்ன ஒரு வேலை சொல்லு?
கால் போட்டு.
சும்மா என்ன கேள்வி கேட்குற வச்சுக்காத. அங்கே போய் கேட்க சொல்லு, அவங்க பொண்ணுங்கிட்ட போய் கேட்க சொல்லு, அவ மருமகிட்ட போய் கேட்க சொல்லு. வந்துச்சா மூடிக்கின்னு சின்னாக்குதோ சாப்பிட்டுட்டு போக சொல்லு. நான் அரிசி மூட்டை எந்த இறக்குறாங்களா? அவ்வளோ விவசாயம் மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு தராங்களா ஏதாவது? ஏதோ நீ ஓடுற கூலி வேலைக்கு போகிற, ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுக்குற, அதை சாப்பிட்ற. ரெண்டு குழந்தைங்க வச்சுன்னு ஸ்கூல் படிக்குது, ப ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியாது, எவ்வளோ கஷ்டப்பட்டுனுக்கிறேன் நான். நீ எத்தனை வந்து கொடுக்குற காசே எனக்கு பத்த மாட்டேங்குது, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். சும்மா வந்தால் வீடு வாசல் குப்பையாகுது, ஒட்டனை ஆகுது, அடுப்பு அழுக்காகுது, துடுப்பு நா நாரி போய்க்குது, பாத்ரூமு க கறி அழிஞ்சு போய்க்குதுன்னு அது வந்து கழுவி விடுது. இல்லை வேற யாராவது வராங்களா செய்யறதுக்கு? வந்தால் ஊருக்கு அதை பேசிக்கின்னு அங்கங்கே அக்கம் பக்கம் போய் உக்காந்துன்னு எல்லார பற்றியும் குறை பேசிக்கின்னு இதுதான் என்னை பற்றி சொல்கிறதுக்கு தான் அந்த ஆள் தெரியுதா?
அம்மா அண்ணன் எப்படிம்மா இருக்காரு?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்கப்பா.
அக்கா வீடு இடம் வாங்கினாங்களே, வீடு கட்டாங்களாம்மா?
கட்டிட்டாங்க சாமி, எல்லாரும் பண்ணிட்டாங்க.
பாப்பா பாப்பா எங்கன்னா கேட்டாங்களாம்மா? எங்கன்னா வந்து கேட்டாங்களா பாப்பா?
அதான் திண்டிவனத்துல இருந்து வரேன்னு நிக்கிறாங்க, அடுத்த வாரம் வராங்களாம்பா.
சரிம்மா சரிம்மா. தம்பி எங்கன்னா வேலைக்கு போறானாம்மா?
போறான் சாமி. நீ ஏன்டா இப்படி ஆயிட்ட? ஆ, உன்னை எவ்வளவு அரும்பாடு பட்டு செலவு பண்ணி உன்னை நான் படிக்க வச்சு ஏன் நல்லா தானே இருந்த, ஏன்பா நீ இப்படி ஆயிட்ட? ஆ தங்கம், ஏன் இப்படி ஆன? என்னடா ஒரு உனக்கு ஒரு வேஷ்டி இல்லையாடா? ஒரு வேஷ்டி கிடைக்கலையா?
பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்கம்மா. பசங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. பசங்களை இட்டுன்னு போய் விடணும், வேலைக்கு போகணும். நான் வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாம்மா, ரொம்ப புடிங்கி எடுக்கிறா என்ன. அம்மா
அவதான் வேணும்னு லவ் பண்ணி கட்டிங்கனேடா. ஆ, அப்பவே நான் வானா வானன்னு தலைப்பாட அடிச்சுக்கினேன், தலைப்பாட அடிச்சுக்கினேடா, கேட்டியா நீ?
சரிம்மா சரிம்மா பண்ணிட்டேம்மா. அம்மா அவ அம்மா அவ நல்லா தாம்மா குடும்பத்தை நல்லா தாம்மா பாத்துக்கிறா.
ஆ,
சரி அம்மா, இது எப்போ வாங்கின
எப்படி வர பத்தியா நீ? ஆ, உங்க அப்பன் புத்தி அப்படியே உனக்கு இருக்குதுடா.
அம்மா? சரிம்மா அம்மா.
அதான் சீ கையெடு. ஒரு புள்ளைன்னு உன்கிட்ட வந்து பேசினா பத்தியா? ஆஹ் அதான்டா, அவதான் உனக்கு எல்லாம் கரெக்ட், அவதான் உனக்கு லாக்கி போட்டு வருவாடா.
அம்மா குழந்தை பையன் பெரிய பையன் வந்து காலேஜ் சேர போறாம்மா.
அதான்.
எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் கட்ட வேணுமா அம்மா?
ஆஹ் ஏன் நீங்க சம்பாதிக்கல?
வேலைக்கு போறது பிள்ளைங்க சாப்பிடுறதுக்கு பணம்
ஏன் ஓயாம உன் பொண்டாட்டிக்கு போன் வாங்கி குடுத்துக்கிறிய, போனு எந்நேரமும் தடவிக்கினே தான் இருக்கிறா பாரு. ஆஹ் ஒரு அத்தை காட்சி வந்துக்கிறாங்களே, காலை அமுக்காத, உன் அடிப்பு எனக்கு தெரியும்டா. டேய் ஆஹ் எப்பா
அம்மா உலகம் அப்படித்தானம்மா போகுது. போன் இல்லைன்னா பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுதுமா. பொம்பளை வீட்டுல இருக்கிற பொம்பளை என்னம்மா பண்ணுவா? சரி அதனால தாம்மா வாங்கி கொடுத்தேன். ஏதோ அம்மா ஒரு எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ரெடி.
ஏண்டா நாங்கெல்லாம் வீட்டுல இல்லையாடா? உங்க அப்பெல்லாம் இல்ல, எங்களெல்லாம் அடக்கி வைக்கல.
அம்மா இப்ப நம்மளது மொத்தம் எத்தனை ஆடு மாடு மாக்குது?
ஆஹ் அதுவேதான் கேப்பியாடா. ஒரு பெத்தவ வந்துக்கிறாளே, அவ உடம்பு எப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு போனாலா, ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்டாளா, அதெல்லாம் கேட்டு போறடா நீ.
அம்மா அம்மா அந்த சேங்கன் குட்டி போட்டுச்சாமா?
ஆஹ் அதெல்லாம் தான் கேளு. ஏன் குட்டி போட்டுச்சு வந்து வித்து வித்து துணுறியாடா?
இல்லம்மா எனக்கு ஒரு ஒரு ஆடு வேணுமா, தேவைப்படுதுமா.
ஆஹ் நான் மாதிரி ஆளா இருப்ப நீ.
ஆடு வேணுமா. நான் அடுத்த வாரம் அம்மா அடுத்த வாரம் நான் வண்டி எடுத்துன்னு வரேம்மா. ஒரு ஒரு ஆடு கொடுமா, நான் இங்க எதுனா வ- வளர்த்து எதுனா போயிச்சுக்கிறேம்மா.
அட பாவி, விடாடே நீ ஃபர்ஸ்ட் உன் வீட்டுக்கு இனிமேட்டு வரவே மாட்டேனா நானு.
அம்மா என்ன அம்மா நான் தல்ச்ச அம்மா நான் தல்ச்சம் புள்ளம்மா, என்னை எப்படிம்மா கஷ்டப்பட்டு பெத்த ஃபர்ஸ்ட்.
அதான் உன்னை பெத்தது தாண்டா நான் பண்ண தப்பு. இந்த வயித்துல நீ இன்னத்துக்கு தான் வந்து பிறந்தியடா பாவி பாவி.
அம்மா அம்மா ஏம்மா
யாரு நான் வந்து என் புள்ளைக்கு நான் கொடுக்க மாட்டேன்றியா? நான் போட்டுனுக்கிற நகை நட்டி, என் வீடு, என் வாசலு, ஆடு மாடு கோழி எல்லாமே என் புள்ளைக்கு தாண்டி, என் ராசாக்கு தாண்டி நான் கொடுப்பேன்டி என் புள்ளைக்கு. இதுவே நீ உங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்கினு வாயேன், ஓட்டை கிட்ட இருந்து வாங்கினு வாயேன் பாக்கலாம். ஆஹ் உங்க அப்பா மீச வச்சுன்னு இருப்பானே, அவங்க கிட்ட இருந்து வாங்கினு வாயேன்டி பாக்கலாம். ஆஹ் நல்லா எத்தனை வந்து தருவானே உங்க அப்பன். ஐயோ அம்மா அம்மா ஆண்டி ஆண்டி ஆண்டின்றா. ஏண்டா ஆண்டின்றாலே என்னடா இதெல்லாம்? ஆ? அவ வரும்போது அத்தை நீங்க இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே பண்ண முடியாது அத்தை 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 அப்படின்னுவா. இப்போ என்னன்னா அவ அவள டைட்டில் ஆயிட்டா. என்ன வந்து ஆ ஆண்டி ஆ ஆண்டி அப்படின்ற எனக்கே அவ நொடிச்சு காட்டுறாடா நொடிப்பு. ஏய் உன் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு வந்தவங்க தாண்டி, எங்க கிட்டயா காட்டுற உன் வேலைய? ஆஹ் இதோ போட்டுனுக்கிற எல்லாமே என் மகராசனுக்கு தாண்டி, என் புள்ளைக்கு தாண்டி எல்லாமே.
அம்மாவை நீ எதுவும் பேசாத லதா. எங்க அம்மா வந்து சொத்து கட்சி லதா, உங்க அம்மா மாதிரி கிடையாது லதா. இப்ப கூட ஊர்ல ஒரு நிலம் ஒண்ணு வித்திருக்காங்க. அவங்க கிட்ட நல்லா நைஸா பேசி வாங்கு. பாத்தியா எங்க அம்மா எவ்வளவு நகை போட்டுன்னு வந்துக்கிறாங்க பாத்தியா இவ்வளவு வயசுல. உங்க அம்மா போட்டுன்னு வந்துக்கிறாங்களா? இல்ல. அதனால வேண்டி அவங்க அவங்கள வந்து எதுவுமே சொல்லாத. ஒரு காபி போட்டு கொடு. என்ன சரி அவங்க வந்து இங்க சாப்பிட மாட்டாங்கல்ல, யாருன்னா பசங்களை அனுப்பிச்சு அம்மா ஒரு தோசை வாங்கின்னு வரட்டா, அத்தை ஒரு தோசை வாங்கின்னு வரட்டா, ஒரு இட்லி வாங்கின்னு வரட்டா, அது மாதிரி அன்பா பேச அவங்க கிட்ட. எப்ப வந்தா நான் அவங்க கிட்ட ஒரு அன்பா பேச மாட்டேன்றியா? அவங்க வர நேரத்துல நீ வந்து இந்த போன் வச்சுன்னு இருக்காத. அதுதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அவ-
ஏய் அப்படி இல்லப்பா, ஃபோன் வந்து தப்பு கிடையாது. ஃபோன் வந்து எவ்வளவு நல்ல தெரியுமா? இந்த ஃபோன் இல்லைன்னா எவ்வளோலாம் போயிடும். ஃபோனும் போலீஸும் ஒண்ணு. போலீஸ் வந்து இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். போலீஸ்னா உலகமே அழிஞ்சிரும். போலீஸ்காரங்க எவ்வளவு நன்மை செய்யறாங்க, சரியா? போலீஸ் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி போனும் நம்மளுக்கு முக்கியம். இதுல எவ்வளவு பார்த்து எவ்வளவு கத்துக்கலாம் நல்லதுலாம். சில பேர் புரியாதவங்க தான், அவங்க அம்மா மாதிரி புரியாதவங்க தான் வந்து போனை பார்த்தா கெட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து உள்ள போன்ல எவ்வளவு நன்மை எல்லாம் இருக்குது. நல்லதே பார்த்தா நல்லதே நடக்கும். நம்ம தெரியாததெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், சரியா? உங்க அம்மாட்ட சொல்லி வை, போன் வந்து ரொம்ப நல்லதுன்னு, சரியா? ஆமா.
ஐ ஆயா எப்பயா வந்த?
குழந்தை வந்துட்டாம்மா டியூஷன்ல இருந்து.
வாடி சாமி வாடி சாமி. ஐயோ வா உக்கார், வா வா, பேக் கைட்டு வா, உக்காருப்பா, கைட்டு வா, பேக் கைட்டு.
மேல உட்கார வை. பேக் ஆயிட்டு பேக் ஆயிட்டு பேக் ஆயிட்டு.
புள்ளைக்கு நான் எதுவும் வாங்கிட்டு கூட வரலையே சாமி, புடவை வேற.
ஐயோ உட்கார்.
உக்காரு. என்ன சாமி படிக்கிற?
அஞ்சாவது.
அஞ்சாவது படிக்கிற, நல்லா படி. என்ன உங்க அப்பனை மாதிரி குடிச்சிட்டு அங்க இங்கன்னு பண்ணாத, நல்லா படி சரியா? நல்லா படிச்சுனாதான் நல்லா ஆகலாம்.
அம்மா அம்மா நல்லா படிக்கிறாம்மா, டியூஷன்ல நல்லா ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் நல்லா இருக்குதுமா பையனுக்கு.
என்ன படிக்கிறானா? ஆ ஐயோ
மிஸ் சொல்றாங்க அம்மா, மிஸ் அவங்க மிஸ் சொல்றாங்க, நான் வந்து டூர்லாம் இட்டுட்டு போறேன், இவன் ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ நீ என்ன வேணுமோ உங்க அப்பா அத்தா கிட்ட கேட்காத, ஆயா கேளு சரியா? நான் உனக்கு எல்லாமே வாங்கி தரேன், நல்லா பண்ணு, நல்லா படி அப்பா சரியா? நல்லா படி சாமி. உங்க அம்மா மாதிரி போகணும்னு நோண்டுக்கிறாப்ப, அந்த மாதிரிலாம் பண்ணாத சரியா? நல்லா படிக்கணும் என்ன?
ஏய் போப்பா, போய் கறி வாங்கினு வா. அவங்க அம்மா ரொம்ப திட்டிட்டேன், எனக்கு ஒரு கோபமும் கிடையாது அவங்க மேல, சரியா? வந்து வந்தாங்கன்னா சாப்பிட்டு போய் நாலு நாள் இருந்துட்டு போக சொல்லு. எனக்கு எந்த கோபமும் கிடையாது. போயிட்டு கறி வாங்கினேன், ஒரு பத்து ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி வந்து கொடுத்துறதுக்கு வாங்கினு ஸ்வீட் சாப்பிடுவாங்க, பால் கோவா, அது ஒரு கால் கிலோ வாங்கின்னு வா, சரியா? போ, எழுந்து போ, எழுந்துரு, பேக் எடுத்துன்னு போ.
நான் போய் கறி வாங்கிட்டு வரேம்மா, நீ ஒரு நாலு நாள் இருந்துட்டு போம்மா, குழந்தை குழந்தை எல்லாம் பாசமாக்குறாங்கம்மா, கொஞ்சம் நாலு நாள் இருந்துட்டு போம்மா, நான் போய் கறி வாங்கிட்டு வரேன். அப்புறமா அம்மா குழந்தை இந்தாம்மா அம்மா ஜூஸ் குடிமா.
நீ குடிப்பா, இந்தாப்பா சாமி, நீ குடி, குடி சாமி, நீ குடி, வாணா.
சரி அம்மா, நான் போய் கறி வாங்கிட்டு வரேம்மா.
சரி நீ போயிட்டு வா சரியா? போயிட்டு வா, நான் இருக்கிறேன் ஒரு வாரம் இருந்துட்டு சாப்பிட்டுட்டே போறேன் சரியா?
சரி நான் சரி நான் எங்க அம்மாக்கு வெத்தலை பாக்கு வாங்கிக்கினேன். ஆ எங்க அம்மா வெத்தலை பாக்கு போடுவாங்க, புயல தான் அங்க கிடைக்குமா என்னன்னு தெரியல, அவங்க நீட்டு புயல தான் போடுவாங்க. அதை நான் போய் வாங்கின்னு வரேன். நீ என்ன பண்ற, அரிசி உழவை ஃபர்ஸ்ட், நான் கறி வாங்கினதுக்குள்ள அரிசி உழவையே என்ன எங்க அம்மாக்கு நல்லா கறி நல்லா தொக்கு பண்ணிட்டு ரசம் வச்சு.
சரி போ, நீ வாங்கி வந்து நாலு நாள் சரி. சரி ம் சரி.
மக்களே, மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.